சிசி கேமரா இந்த ஏற்கனவே ஈரோடுல இங்கே எப்படி இருக்கு? எல்லாம் கரெக்டாக C C camera.
C C T V camera C C T V camera வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் நாலு கேமரா அப்படின்றத பொருத்தி ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு இருபத்தி நாலு மானிட்டர்ஸ் அது மாதிரின்னு வச்சுருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து எல்லா சைட்லேயும் அதே மாதிரி பாதுகாப்புக்கு வந்து அந்த ஸ்ட்ராங் ரூமுக்கு வெளியிலேயே சிஐஎஸ்எஃப் இப்போ இவங்க வந்து அவங்க பாதுகாப்புக்காக இருக்காங்க. ஒவ்வொரு இதுக்கும் சட்டமன்ற தொகுதிக்கும் ரெண்டு ரெண்டு பேர் அப்படின்ற மாதிரி வெளியிலும் போல போலீஸ் வந்து போதிய அளவிற்கு பாதுகாப்பான முறையில் ஒவ்வொரு அடுக்கிலும் அதை அவர்கள் சோதனை செய்து அனுப்பும் விதமாகத்தான் இருக்கிறது. ஸோ இது வந்து சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது.
இங்க இஷ்யூ இல்லை அப்படின்னாலும் இப்போ ஈரோடு ஒரு சில இடங்கள்லாம் வந்து சிசிடிவி வந்து ஆஃப் ஆயிடுது, செயலிழந்து போயிடுது, ஒரு இஷ்யூ இருக்கு. ஒரு வேட்பாளராக நீங்க அதை எப்படி கோரிக்கை வைப்பீங்க? தேர்தல் கமிஷன் எந்த மாதிரியான ஏற்பாடு செய்யணும்?
இல்லை, அதாவது இப்போது இது மாதிரி ஒரு ஏற்பாடுகள் செய்யும் பொழுது இங்கே வந்து நீங்கள் வந்து அந்த இன்வெர்ட்டர் அண்ட் ஜென்ரேட்டர் இது ரெண்டுமே வந்து பொருத்தணும். ஏன்னா இப்போ ஒரு கரண்ட் கட் ஆகுது அப்படின்னா அந்த டைமில் சிசிடிவி ஆப்வியஸ்லி வேலை செய்யாது. ஸோ அது மாதிரி இருக்கும்பொழுது தேர்தல் அதிகாரிகள் என்ன மொத்தம் தமிழ்நாட்டில் வந்து நாற்பது இடங்கள்ல தான் இதை வைக்கிறாங்க. ஸோ இந்த நாற்பது இடங்களில் ஒரு இன்வெர்ட்டரு ஒரு ஜென்ரேட்டர் அப்படின்றது ஒரு ஒன்றரை மாதத்துக்கு வைக்கிறதுன்றது தேர்தலுக்கு எவ்வளவோ செலவு செய்கிறார்கள். இதையும் சேர்த்து செய்தால் அந்த சந்தேகமும் கூட எதுவும் இல்லாமல் நீங்கள் நீங்கிவிடும்.
இந்த வாக்கு எண்ணிக்கை இன்னும் ஒரு மாசம் இருக்கு. ஒரு வேட்பாளரும் உங்களோட மனநிலைமை எப்படி?
அதாவது எங்களுடைய மனநிலை அப்படின்றது இல்லை, நாளைக்கு எண்ணுனாலும் ஒரே இதுதான், எங்களுக்கு ஒரு மாதம் கழிச்சு எண்ணுனாலும் பெரிய ஒரு வித்தியாசம் இல்லை. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியை நோக்கி செல்கிறது. அது இந்த வாக்கு வித்தியாசங்கள் எவ்வளோ அப்படின்றது தான் தெரியணும். அதனால் எங்களுக்கு வந்து அதை வெயிட் பண்ணுறதை பற்றி எங்களுக்கு அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக தெரியல. நன்றி, thank you very much. நன்றி.